ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா குரூப் 2 அண்ட் குரூப் 4க்கான தமிழ். அதில் எவ்வகை வாக்கியம் ஒரு தொடரை கொடுத்துட்டு இது எவ்வகை வாக்கியம் என்று கேட்பாங்க. செய்தி வாக்கியமா, வினா வாக்கியமா, உணர்ச்சி வாக்கியமா என்று இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு செய்தி வாக்கியம் பார்ப்போம். செய்தி வாக்கியம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செய்தியை சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு செய்தி உணர்த்தும் வாக்கியம் செய்தி வாக்கியம் எனப்படும். எடுத்துக்காட்டு கவிமுரசு பரிசு பெற்றாள். கவிமுரசு பரிசு பெற்றாள், இது ஒரு செய்தி. அடுத்து ஆடல் அரசு சிறப்பாக சொற்பொழிவாற்றினான். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வாக்கியம். கவிமுரசு பரிசு பெற்றால், ஆடல் அரசு சிறப்பாக சொற்பொழிவாற்றினான். இதுதான் செய்தி வாக்கியம். அடுத்தது வினா வாக்கியம். நம்ம செய்தி வாக்கியம், வினா வாக்கியம், உணர்ச்சி வாக்கியம்லாம் பார்த்துருப்போம். அது இல்லாமல் இன்னும் 3 வாக்கியம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். செகண்ட் வினா வாக்கியம். ஒரு சொற்றொடர் பார்த்தீங்கன்னா வினா பொருளை உணர்த்தும் வாக்கியம் தான் வினா வாக்கியம். அந்த தொடர் வந்து வினா பொருளை உணர்த்தும் வகையில் இருக்கும். ஒரு சொற்றொடர் வினா பொருளை உணர்த்துகின்ற வகையில் அமைவது வினா வாக்கியம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, விளையாட்டு போட்டியில் வென்றவர் யார்? இதுவே விளையாட்டு போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றது. இந்த மாதிரி வாழ்ந்து வச்சுக்கோங்க, அது செய்தி வாக்கியமாக வரும். இது வினா வாக்கியம். விளையாட்டு போட்டியில் வென்றவர் யார்? வினா வாக்கியம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக யார், எங்கே, இந்த மாதிரி தான் முடியும். அடுத்து பாரதியார் எங்கு ஆசிரியராக பணியாற்றினார்? எங்கு? அடுத்து உணர்ச்சி வாக்கியம். உணர்ச்சி வாக்கியம் பார்த்தீங்கன்னா உவகை, அவலம், அச்சம், இரக்கம், இழிவு, வெகுளி, வியப்பு போன்ற உணர்ச்சி பொருளை வெளிப்படுத்தும் வாக்கியம் தான் உணர்ச்சி வாக்கியம். இது எல்லாத்தையும் வெளிப்படுத்துறது தான் உணர்ச்சி வாக்கியம். உவகை, அவலம், அச்சம், இரக்கம், இழிவு, வெகுளி, வியப்பு போன்ற உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது உணர்ச்சி வாக்கியம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, குற்றால அருவியின் அழகுதான் என்ன என்ன, குற்றால அருவியின் அழகுதான் என்ன, இது வந்து உணர்ச்சி வாக்கியம். அடுத்து ஐயகோ இளவழகனாரின் மறைவு ஈடு செய்ய வியலுமோ? ஐயோ இளவழகனாரின் மறைவு ஈடு செய்ய வியலுமோ? இது எங்க வரும்னு பார்த்தீங்கன்னா இரக்கம்ல வரும். அடுத்து ஏவல் வாக்கியம். ஒருத்தர் வந்து நம்ம ஒரு செயலை செய்வதற்கு ஏவுவது தான் ஏவல் வாக்கியம். பிறரை ஏவுதல் அல்லது பிறருக்கு கட்டளையிடும் முறையில் வாக்கியம் அமைவது தான் ஏவல் வாக்கியம். ஒருவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலை செய்யுமாறு ஏவுறது அப்படின்னா கட்டளையிடுவது, இதுதான் ஏவல் வாக்கியம்.
பிறரை ஏவுதல் அல்லது பிறருக்கு கட்டளையிடும் முறையில் வாக்கியம் அமைவது ஏவல் வாக்கியம் எனப்படும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா திருக்குறளை படி, மூத்தோர் சொல் கேள், இந்த மாதிரி கட்டளையிடுவதெல்லாம் ஏவல் வாக்கியம் தான் வரும். ஏவல் ப்ளஸ் கட்டளையிடுவது இது ரெண்டுமே வரும். அடுத்து உடன்பாட்டு வாக்கியம். உடன்பாட்டு வாக்கியம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் நிகழ்வதை உணர்த்தி வரும் சொல் தான் உடன்பாட்டு வாக்கியம். ஒரு தொழில் நிகழ்வதை உணர்த்தி வரும் வாக்கியம் தான் உடன்பாட்டு வாக்கியம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தமிழரசி புதுவைக்கு சென்றாள். தமிழரசி புதுவைக்கு சென்றாள். அடுத்து இனியன் உணவு உண்டான். இதெல்லாம் ஒரு தொழில் பெயர் குறிக்கும். ஓகேங்களா? புதுவைக்கு சென்றான், உணவு உண்டான், தொழில் நிகழ்வதை குறிக்கும் வாக்கியம் தான் உடன்பாட்டு வாக்கியம். அடுத்து எதிர்மறை வாக்கியம். எதிர்மறை வாக்கியம்னா அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிறது. தொழில் நிகழாமையை உணர்த்துகின்ற வாக்கியம் தான் எதிர்மறை வாக்கியம். ஒரு தொழில் நிகழாமையை உணர்த்துகின்ற வாக்கியம் தான் எதிர்மறை வாக்கியம். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தமிழரசி புதுவைக்கு சென்றிலல். சென்றிலல் பெண்பால்னால சென்றிலல். இனியன் உணவு உண்டிலன். இந்த மாதிரி எதிர்மறையாக வர வாக்கியம், அதாவது தொழிலில் வந்து எதிர்மறையாக வாக்கியம் தான், எதிர்மறையாக வர வாக்கியம் தான் எதிர்மறை வாக்கியம். இதோட இந்த வாக்கிய வகைகள் முடியுது. மொத்தம் 6 இருக்கு. இந்த 6மே முடிஞ்சிச்சு. ஓகே, thank you.